Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கான நவம்பர் மாத டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதத்துக்கு. ஸோ துலாம் ராசி உங்களுக்கான எனர்ஜி இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ உங்களோட எனர்ஜியானது நல்ல ஒரு தெளிவாக இருக்கணும். எது செஞ்சாலும் அது ஃப்யூச்சரினுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து செய்யணும். நம்ம லைஃபினுடைய பர்பஸ் என்ன, நம்ம ஆன்மாவினுடைய பர்பஸ் என்ன, ஸோ எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம டெவலப் பண்ணலாம், எந்த வழியை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் அதிகமாக ஆன்மீக ரீதியான பணிகளில் ஈடுபடுறது, ஆன்மீக ரீதியான விஷயங்களை கற்றுக்கிறது, அது தெரிஞ்சுக்க பார்க்குறது, அதனுடைய நாலேஜ் வளர்த்துக்க பார்க்குறது. சில பேர் வந்து தன்னை பற்றியே வந்து தெரிஞ்சுக்கிறது, எனக்கு உண்மையாக என்ன தேவை, என்ன தேவையில்லை, எந்த மாதிரியான ப்ளஸ் மைனஸ் இருக்குது அப்படின்றது உங்களை பற்றியே நீங்கள் செல்ஃப் டிஸ்கவர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடிய அளவில் உங்களுடைய எனர்ஜி உங்களை வந்து புஷ் ஃபார்வர்ட் பண்ணும் அப்படின்னு இருக்குது. உங்களோட எனர்ஜியில் மோஸ்ட்லி தனியாக இருக்கணும், தனிமையில் இருக்கணும். அந்த தனிமையில் சில விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய டைம் நீங்கள் தனிமையை விரும்புவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது உங்களுடைய உறவு சார்ந்த விஷயங்கள்ல, ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் ஒரு கம்ப்ளீஷனை வந்து கொண்டு வரலாம். அண்ட் அதற்கான ஒரு முயற்சிகள் தாராளமாக வந்து செய்யலாம். உங்களோட ஃபேமிலியோட ஏதாவது வெக்கேஷன் போகிறது, ஃபேமிலியோட நீங்கள் ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிறது, ஸோ ஃபேமிலிக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறது, அவங்களோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு ஃபேமிலியோட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றது, ஸோ அந்த வேல்யூபிள் டைம் ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் எல்லாமே நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாமே இந்த மாதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுடைய குழந்தைகளினுடைய ஒரு ஃப்யூச்சருக்கான விஷயங்களையும் நீங்கள் இந்த மாதம் வந்து மேற்கொள்ளலாம். ஸோ துலாம் ராசி இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் வந்து எந்த விதமான ஒரு முடிவுகளும் எடுக்காமல் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு சில தடைகள் இருந்தால் கூட அந்த தடையை மீறி அந்த ஒரு பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, அந்த ஒரு வாய்ப்பை எப்படி நம்மளுக்கு வந்து மாற்றிக்கிறது, நமக்கான ஒரு வாய்ப்பாக மாற்றிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் டீல் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அண்ட் இந்த மாதம் எந்த விதமான ஒரு முடிவுகளும் எடுக்க வேண்டாம், இதுதான் ஃபைனல், இதுதான் கிளாரிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே வர வேண்டாம் அப்படின்னு இருக்கு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நீங்கள் எந்த வகையிலான ஒரு புதிய பேச்சுவார்த்தைகளும் புதிய நபர்கள்கிட்ட தொடங்க வேண்டாம் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்ல வருது. துலாம் ராசி இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கை ப்ளூ அண்ட் ஒயிட் கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்கை ப்ளூ ஒயிட் கலரானது உங்களுக்கு இன்னும் நீங்கள் வந்து அந்த தெளிவு அடையறதுக்கும், உங்களுக்குள்ளே இருக்கிற என்லைட்மெண்ட் வெளியே கொண்டு வர்றதுக்கும், ஒரு அமைதியான ஒரு மனநிலை உருவாக்குறதுக்கும் இந்த ரெண்டு கலர்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுடைய இன்ட்யூஷன் நாலேஜ் அதிகமாகிறதுக்கும், அது ஒரு அமைதியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதுக்கும், அதனுடைய தகவல்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கிறதுக்கும் இந்த ரெண்டு கலர்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் உங்களுடைய அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ, உங்களுடைய பொருட்கள்லையோ, இல்லை நீங்கள் உடுத்தக்கூட உடுத்தக்கூடிய ஆடைகள்லையோ இந்த கலர்ஸை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் உங்கள் பார்ட்னரை சந்திக்கிற மாதிரியோ, இல்லை உங்கள் பார்ட்னர் உங்களை தேடி வந்து சந்திக்கிற மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல எதையும் தள்ளி போடாமல் இமீடியட்டாக அதற்கான ஆக்ஷன், அதாவது ரொம்ப நாளாக பிளான் பண்ண விஷயங்கள் தள்ளி போயிட்டே போயிருக்கு. ஸோ இந்த மாதம் அதற்கான ஆக்ஷன்ஸ் இமீடியட்டாக எடுக்கிறதுக்கான ஒரு சூழலும் சரி சூழலும் சரி ஒரு உத்வேகமும் சரி உங்களுக்குள்ளேயும் உங்கள் பார்ட்னருக்குள்ளேயும் அதிகமாக ஏற்படும் அப்படின்ற இருக்கு. அண்ட் உங்களுடைய இன்ஸ்டிங்க்ட், உங்களுடைய உள்ளுணர்வு எந்த விஷயத்தை இது வரைக்கும் சொல்லியிருக்கோ அது உண்மை அப்படின்னு தெரிகிற அளவுக்கு உங்களுடைய ஆக்ஷன்ஸ் இல்லை உங்கள் பார்ட்னருடைய ஆக்ஷன்ஸ் இந்த மாதம் இருக்கிறதுனால, ஸோ இந்த மாதம் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்றது சொல்லலாம். அதற்கான சில விஷயங்கள் ஆக்ஷன்ஸ் வந்து நடக்கும் அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கரியர் ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கரியர் ரீதியான விஷயங்கள்ல மல்டி டாஸ்கிங் வந்து பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரே டைம்ல ரெண்டு மூணு வேலைகளை உங்களால் செய்ய முடியும். அது ரெண்டு மூணு ஆஃபர்ஸ் ஒன்றா வரும். ஸோ இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சில விஷயங்கள் தான் செய்யணும் இருக்கீங்க, ஒர்க் ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது அது இன்னும் மல்டிபிள் ஆகும். உங்களோட வேலைகள் மல்டிபிள் ஆகும், உங்களுடைய ஏர்னிங்ஸ் கூட அதனால வந்து மல்டிபிள் ஆகலாம். ஸோ மல்டிபிள் மல்டிபிளான வேலைகள் நீங்கள் செய்கிறதால ஸோ நீங்கள் அதே டைமில் நீங்கள் பேலன்ஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ மல்டிபிள் ஆக்ஷன் தாராளமாக எடுக்கலாம், அதை வந்து சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். அட் the same time எதையும் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகாமல் நிறை குறைகள் வந்தாலும் அதை பேலன்சிங்காக கொண்டு போகிற அளவுக்கு சில ப்ராக்டிக்கலான விஷயங்களும் நீங்கள் மேற்கொண்டால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களோட ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மண் பணம் ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளாக வராத இருந்த கடன்கள் உங்களுக்கு வசூலாகும். ரொம்ப நாளாக வராத இருந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாள் எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணதுக்கான ப்ராஃபிட் இப்போ கிடைக்கலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு பண ரீதியான விஷயங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ நீண்ட நாட்களாக ப்ராசஸ் பண்ண எந்த ஒரு பண ரீதியான விஷயமா இருந்தாலும் இந்த மாதம் அதற்கான ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஃப்யூச்சர் பிளானிங்ஸ்க்காக இந்த மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் அங்கங்கே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எஸ்பெஷலி பேரண்ட்ஸ்கிட்டேயோ உங்களுடைய குருமார்கள்கிட்டயோ நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஸோ ரொம்ப வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு அவசரப்படக்கூடாது. உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நிதானமாக யோசிச்சு பொறுமையாக செயல்படணும் அப்படின்னு இருக்கு. ஸோ படிக்கிற விஷயத்த கூட ரொம்ப பொறுமையாக கையாளணும். அவசர அவசரமாக படிக்கிறது கூட உங்களுக்கு உபயோகம் இல்லாமல் போகும். ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக அதற்கான டைம் அழகாக அலர்ட் பண்ணி நீங்கள் வந்து அதற்கான ப்ராசஸ் செய்யணும், படிப்பு சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்றது உங்களுக்கு அந்த ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ உங்களுடைய இமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் இந்த மாதம். அப்படி ஆல்ரெடி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய உண்மையான அன்பு என்ன, உண்மையான வேல்யூ என்ன, உங்க உண்மையான ஒர்த் என்ன, நீங்கள் ஒருத்தர் மேலே எந்த அளவுக்கு உண்மையான ஒரு அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்றது உங்களை சார்ந்தவங்களுக்கோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ நிச்சயமாக அது வந்து தெரிய வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு சேரிட்டி ஒர்க்ஸ் பண்ணக்கூடியதாகவும் அமையலாம். ஏதாவது ஒரு சமூக உதவிகளோ அறக்கட்டளை நிறுவனங்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்கிறதோ இதனால் உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்றது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அதற்கான ஒரு சூழல் வாய்ப்புகளும் இந்த மாதம் உருவாகும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கான நவம்பர் மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செய்யலாம், அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி உங்களுக்கான முருகர். இந்த மாதம் நீங்க பழனி மலை முருகரை வழிபடணும், பழனி முருகரை வழிபடணும். இந்த பழனி முருகரை வழிபடுறதுனால உங்களுக்கும் முருகருக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி கட்டாயிருக்கு, ரொம்ப தூரத்துல இருக்கிறீங்க, முருகர் உங்களை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்காரு, அந்த மாதிரியான ஒரு உணர்வுலாம் உங்களுக்கு இருக்கு, ஒரு நெருடல் இருக்கு அப்படின்னா பழனி முருகரை நீங்க வழிபடும் போது ஸோ உங்களை சுற்றி தான் முருகர் இருக்காரு, உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களையும் அவரு தான் இருக்காரு, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர் வந்து கண்டிப்பாக காரணமாகவும் இருப்பார், அதற்கான தீர்வுமாகவும் இருப்பார். ஸோ உங்களை விட்டு அவர் விலகலை, அவருடைய எல்லா விதமான அதாவது அவர் இருக்கிறத உங்களால் உணர முடியும், உங்களை சுற்றி இருக்கிறத உணர முடியும். சில சமயம் அது உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனாக கூட முருகரே சொல்கிற மாதிரியான ஒரு உணர்வும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் பழனி முருகர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்யணும். பழனி முருகரை தரிசனம் பண்ணுறது இல்லை வீட்டில் இருந்தபடியே பழனி முருகர் வழிபாடு செய்கிறது இந்த மாதம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் முருகர் உங்களுக்கான ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை கொடுப்பாரு அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு மெசேஜாக வருது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கான tarot card reading predictions and உங்களுக்கான முருகர் மெசேஜும் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக பதிவிடுங்க. நன்றி.